அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நோயாளிகளுக்கு பூர்ண சுகத்தை வழங்கி கடனாளிகளுக்கு கடனை திருப்பி செலுத்துவதற்கு உதவி செய்து உன் கருணை மழை பொழிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, உடல் தோற்றத்தையும் மறுமையும் அழகாக்க துவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலை இந்த இரண்டு துவாக்களை மூன்று முறை ஓதி வந்தார்கள். எப்போதுமே ஓதி வந்தார்கள். சஹாபாக்களும் இந்த துவாக்களை ஓதுவது வழக்கமாக்கி கொண்டார்கள். முதல் துவா, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்ஹி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பசிரி, லா இலாஹ இல்லா அன்த. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், என்னுடைய உடலில் நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய செவியில் நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய கண்களுக்கு, என்னுடைய பார்வைகளுக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இரண்டாம் துவா, அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மினல் குஃபரி வல் ஃபஹர், அவுதுபிக்க மின் அதாபில் ஹபூர், லா இலாஹ இல்லா அன்த. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நான் உன்னிடம் இணை வைப்பது விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். இன்னும் கபூருடைய வேதனையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த இரண்டு துவாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் ஓதி வந்தார்கள். காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை ஓதி வந்தார்கள். காலை நேரத்தில் ஃபஜருக்கு பிறகு ஓதி வரலாம். அப்படி இல்லை என்றால் காலை எழுந்தவுடன் இந்த துவாவை மூன்று முறை ஓதலாம். மாலையில் அசரிலிருந்து மக்ரிப்புக்கு மத்தியில் இந்த துவாவை மூன்று முறை ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் மக்களின் பணத்தை அல்லது பொருட்களை திருப்பி செலுத்தும் எண்ணத்துடன் கடன் வாங்குகிறானோ அவன் சார்பாக அல்லாஹ்வே அதனை திருப்பி செலுத்துவான். எவன் திருப்பி செலுத்தும் எண்ணமின்றி அதை ஏமாற்றி அழித்துவிடும் எண்ணத்துடன் கடன் வாங்குகிறானோ அல்லாஹ்வும் அவனை அழித்து விடுகிறான். அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 2387. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.